الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل هو رب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
ஆமீன்.
آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا واعف عنا واغفر لنا يا كريم يا رحيم يا الله.
ஆமீன்.
اللهم صل وسلم على رسولك سيدنا وشفيعنا وسندنا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم وكرم عليه.
ஆமீன்.
اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله.
ஆமீன்.
اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله.
ஆமீன்.
اللهم عافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة.
ஆமீன்.
واصرف عنا شر الدنيا وعذاب الآخرة.
ஆமீன்.
بحرمة سيد الأبرار صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
بحرمة قطبنا قطب سلطان سيد إبراهيم بادشاہ ஏர்பதி இஸ்ரபி رضوان الله تعالى عليهم أجمعين.
ஆமீன். ஆமீன்.
اللهم ارفع عنا البليات يا دافع البليات.
ஆமீன்.
اللهم ارفع عنا المصيبات يا دافع المصيبات. اللهم ارفع عنا البليات والمصيبات والشعر والعين والشر والشيطان بحرمة سيد الأبرار صلى الله عليه وسلم.
ஆமீன். ஆமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
بحرمة قطبنا قطب சுல்தான் சையத் இப்ராஹிம் பாஷா ஏர்பதி இஸ்ரபி رضوان الله تعالى عليهم أجمعين.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் கிருபையை கொண்டும் உன்னுடைய வல்லமையை கொண்டும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ பரக்கத்தை கொண்டும் யா ரஹ்மான் இந்த சிறிய துஆவை நீ கபூல் செய்து தருவாய் ரஹ்மானே.
ஆமீன். ஆமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
யா அல்லாஹ், எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவின் பொருட்டால் யா மஹபூப் சுப்ஹானி யா மௌசூகே ரஹ்மானி யா இந்திரே நூரானி அல்லாஹ் முஹையதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர் துஆ பரக்கத்தை கொண்டும் சுல்தான் சையத் இப்ராஹிம் பாஷா நாயக் துஆ பரக்கத்தை கொண்டும் சென்னையை சேர்ந்த சாகுல் ஹமீது அவர்களுடைய குடும்பத்தாரை நீண்ட ஆயுளையும் கை கால் கதர் சோத்தையும் தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், அவர்கள் என்ன நியத்தோடு என்ன நாட்டத்தோடு இந்த சாப்பாடு கொடுத்திருக்கிறாரோ அந்த நாட்ட தேட்டத்தை யா ரஹ்மானே நீ நிறைவேற்றி கொடுப்பாய் ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், நீ கபூல் செய்து கொடுப்பாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவர்கள் வியாபாரத்தில் மென்மேலும் பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவர்கள் வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் யா ரஹ்மானே நீ பரக்கச் செய்வாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவர்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளிலும் யா ரஹ்மானே உன்னுடைய அருள் பரக்கத்தை நீ விதிப்பாயா ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், அதே போன்று அவர்கள் குடும்பத்தார்கள் அனைவருக்கும் யா ரஹ்மானே நீண்ட ஆயுளையும் கைகால் கதிர் சோத்தையும் தந்த அருள் புரிவாய் ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், இனிமேல் அதிக பரக்கத்தை செய்வாய் ரஹ்மானே.
ஆமீன்.
யா குடும்பத்தார்களுக்கு இல்மிலே அதிக பரக்கத்தை செய்வாய் ரஹ்மானே.
ஆமீன்.
குடும்பத்தார்கள் மருத்துவமனை சிரமங்கள், அதன் கஷ்டங்கள், அதன் செலவில் இருந்து அவர்களை குடும்பத்தார்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவாய் ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவர்களுக்கு எந்த இடம் தேவையாக இருக்கின்றதோ அந்த இடத்தை யா ரஹ்மானே, யார் யா அல்லாஹ் எந்த ஒரு இடத்தை அவர்கள் நினைத்திருக்கிறார்களோ அந்த இடத்தை நீ வாங்குவதற்கு நீ கபூல் செய்வாய் ரஹ்மானே.
ஆமீன்.
அவர்கள் அந்த இடத்தை சீக்கிரமாக சிரமம் இல்லாமல் வாங்குவதற்கு நீ கபூல் செய்வாய் ரஹ்மானே.
ஆமீன்.
அவர்கள் அபிபிரகத்தை அதிகப்படுத்துவாய் ரஹ்மானே.
ஆமீன்.
இந்த துனியாவில் இருக்கின்ற யா அனைத்து விதமான முசீபத்திலிருந்து அவர்களை பாதுகாத்து அருள் புரிவாய் ரஹ்மானே.
ஆமீன்.
இம்மையிலும் மறுமையிலும் அவர்களுக்கு பரக்கத்தை செய்து அருள் புரிவாய் ரஹ்மானே.
ஆமீன்.
அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை தந்து அருள் புரிவாய் ரஹ்மானே.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவர்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் யா ரஹ்மானே நீண்ட ஆயுளையும் கைதுகால சுகத்தை தந்து அருள் புரிவாய் ரஹ்மானே.
ஆமீன்.
மனதில் உள்ள கஷ்டங்கள், சொல்ல முடிகின்ற கஷ்டங்கள், சொல்ல முடியாத கஷ்டங்கள் அனைத்தையும் யா ரஹ்மானே நீ போக்கி அருள் புரிவாய் ரஹ்மானே.
ஆமீன்.
அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் யா ரஹ்மானே ஐந்து வேளை தொழுகையை பேணி தொழக்கூடிய நன்மக்களாக அவர்களை ஆக்கி அருள் புரிவாய் ரஹ்மானே.
ஆமீன்.
சைத்தானுடைய சூழ்ச்சியில் இருந்து அவர்களை பாதுகாத்து அருள் புரிவாய் ரஹ்மானே.
ஆமீன்.
எதிர்களிலிருந்து எதிர்களினுடைய சூழ்ச்சியில் இருந்து அவர்களை பாதுகாத்து அருள் புரிவாய் ரஹ்மானே.
ஆமீன்.
அவர்களுக்கு அவர்கள் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலிலும் யா ரஹ்மானே நீ பரக்கச் செய்வாய் ரஹ்மானே.
ஆமீன்.
அவர்களுக்கு அதிக நீண்ட ஆயுளை கொடுத்து யா ரஹ்மான் அதுக்கு உண்டான உடல் ஆஃபியத்தை கொடுத்து அந்த உடல் ஆஃபியத்தில் உன்னை அமல் செய்யக்கூடியவர்களாக அவர் அனை- அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாய் ரஹ்மானே.
ஆமீன்.
அல்லாஹ், நாங்கள் எதெல்லாம் கேட்டோமோ எதெல்லாம் கேட்க மறந்து விட்டோமோ அனைத்தையும் யா ரஹ்மானே எம்பெருமானார் ரசூலே கரீம் துஆ பரக்கத்தை கொண்டும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன்.
சுல்தான் சையத் இப்ராஹிம் பாஷா நாயத்துடைய துஆ பரக்கத்தை கொண்டும்.
ஆமீன்.
மஹபூப் சுப்ஹானே மௌசூகே ரஹ்மானே இந்திலே நூரானி அஸ்லால முஹையதீன் அப்துல் காதர் ஜெயிலானி பகதாதி அவர்களுடைய துஆ பரக்கத்தை கொண்டும்.
ஆமீன்.
உலகத்தில் அடங்கி இருக்கக்கூடிய அனைத்து வலிமார்கள், சுகதாக்கள், நாதாக்கள், அம்பியாக்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், முத்தகின்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள் அனைவருடைய துஆ பரக்கத்தை கொண்டும் யா ரஹ்மானே இந்த துஆவை நீ கபூல் செய்து தருவாய் ரஹ்மானே.
ஆமீன்.
அல்லாஹ் இந்த துஆவை நீ ஒப்புக்கொள்வாய் ரஹ்மானே.
ஆமீன்.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.
ஆமீன்.
ربنا ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.
ஆமீன்.
ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير.
ஆமீன்.
وبالإجابة جدير نعم المولى ونعم النصير.
ஆமீன்.
اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار.
ஆமீன்.
اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار.
ஆமீன்.
اللهم أجرنا من النار السالمين.
ஆமீன்.
وادخلنا الجنة بسلام آمين.
ஆமீன்.
اهدنا الصراط المستقيم، اهدنا الصراط المستقيم، اهدنا الصراط المستقيم.
ஆமீன்.
صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين.
ஆமீன்.
وحسن أولئك رفيقا ذلك فضل من الله وكفى بالله عليما.
ஆமீன்.
اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم.
ஆமீன். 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 ஆமீன்.
اللهم بارك لنا في بيتي يا رب العالمين.
ஆமீன்.
اللهم بارك لنا في بيتي يا رب العالمين.
ஆமீன்.
اللهم بارك لنا في بيتي يا رب العالمين.
ஆமீன்.
سيدنا الأبرار صلى الله عليه وسلم.
ஆமீன்.
محبوب سبحانه موصوف رحمن رحيم نوراني أوزع محي الدين عبد القادر جيلاني بغدادي قدس الله سره.
ஆமீன்.
حرمت قطبنا محمد سلطان سيد إبراهيم باشا ரிضوان الله تعالى عليهم أجمعين.
ஆமீன்.
أمير عباس رضي الله تعالى برحمتك يا أرحم الراحمين.
ஆமீன்.
ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون.
ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا نبينا مولانا محمد وآله وصحبه أجمعين.
ஆமீன்.
آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்துல் அண்ணா அவர்களுக்கும் பரக்கத் செய்வாயாக.
அப்துல் அண்ணா அல்லாஹ் குடும்பத்துக்கு ரஹமத்து பரக்கத்தை கொடுப்பார் அல்லாஹ். ஆமீன். இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ணா மொத்தம் ஐம்பது இருக்குண்ணே சாப்பாடு, பத்து பேர் உட்கார வச்சுக்கிறேண்ணே. கரெக்ட் நம்பர் பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இன்ஷா அல்லாஹ். ஏற்பாடு செய்தவருக்கும், ஆமாம் அந்த பையனுக்கு கையில் கொடுத்துரு. ஏற்பாடு செய்த சாவுல் அண்ணனுக்கும் ஏற்படுத்தி கொடுத்த உங்களுக்கும் பாசானுடைய கருணையும் அன்பும் கராமத்தும் என்றென்று கிடைக்க வல்லரமா கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இது போல் தொடர்ந்து அதிகப்படியான ஜ ஜக்காத்து செய்யக்கூடிய நசீபையும் வல்லரமா கல்வியிலே தோன்றி எந்த சூழ்நிலையும் பாசாயை உங்களுக்கு கை விடாத அளவிற்கு அல்லாஹ் பரக்கத்து ரஹமத்து வழங்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மா துவா செய்யுங்க, மா துவா செய்ய. கையை பார்த்துக்கம்மா, கையை பார்த்துக்கோ, கூட்டம் அதிகமாக இருக்கு, கையை பார்த்து கொடுத்துக்கோ, கையை பார்த்துக்கம்மா, வாங்கிட்டு அப்படியே வந்துருங்க. கறி சாப்பாடு துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க, கொடுத்து துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நிச்சயமாக தானம் செய்பவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நற்கூலி வழங்குகிறான். அதுபோல தர்மம் ஒருபோதும் செல்வத்தை குறைப்பதில்லை. தொடர்ந்து அண்ணனுடைய ஏற்பாடு மூலமாக ரத்தம் சிந்தி சஹீதாகப்பட்ட சஹீது மருள அந்தஸ்துடைய துவா பெறுது கொண்டு எல்லா வளமும் செல்வமும் ஆரோக்கியமும் அப்துல் அண்ணன் குடும்பத்தாருக்கும் மற்றும் சென்னையை சேர்ந்த சாவுல் ஹமீது அண்ணன் அவர்கள் குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் பரிபூர்ணமாக ஏற்று அருள் புரிய கிருபை செய்வானாக. மற்றும் சாவுல் ஹமீது அண்ணன் வியாபாரத்தை அல்லாஹ் பரக்கத்தை ரஹமத்தை வழங்குவானாக. மற்றும் அவர்களுடைய இடம் தேவையும் அல்லாஹ் கூடிய சீக்கிரம் விரைவிலே தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அப்படியே வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க, அப்படியே கொடுத்துருவாங்க. அப்படியே ஆள் ஒரு ஆள் ஒரு அப்படியே போங்க, அப்படியே போங்க. ஆமாம் அந்த வாங்க, போங்க, வாங்க வாங்க பெரியம்மா போங்க. இந்த இந்த அம்மா கூட வாங்க, போங்க. ஆச்சிக்கு கொடுத்துருமா, ஆச்சிக்கு. ஆ திருப்பரம் ஒன்று கொடுத்துரு. கொடு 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 கொடு.
என்ன இருங்க, இருங்க. ஆச்சிக்கணும் அவருக்கு கையில் கொடுத்தா போடு. ஆச்சிக்கணும் கொடுத்துரு. சரி, மற்றவங்களாம் உட்காரட்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.